ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா இறந்ததுக்கு பின்னால திமுக அரசு அஹ், கலைஞர் நினைச்சிருந்தாருன்னா மோடியோட லைட்டா அப்படி ஒரு இணக்கமா, நீங்க வெளிப்படையா வேணாம், வெளிப்படையா வேணாம், மறைமுகமா ஒரு ஒரு இணக்கத்தோட போயிருந்தாங்கன்னா, திமுக போயிருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். சிலுவம்பாளையம் பழனிசாமிங்கிற ஆளே வந்திருக்க முடியாது. சீமான்லாம் பேசியிருப்பானா அன்னைக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்தில் நம்ம ஜெயிக்கிறாங்க. அதே பாஜக கூட நம்ம இணக்கமா இருந்திருந்தோம்னா பத்து மந்திரி அடிச்சிருக்குங்க, நாலஞ்சு கேபினெட் அமைச்சர், இணை அமைச்சர் கிடைச்சிருக்கான், துணை சபாநாயகர் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு துணையா இருப்போம்னு வாக்கு கொடுத்தவர் கலைஞர், சிறுபான்மையினருக்கு இருக்கணும்னு சொன்னவர் கலைஞர், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் துணையா இருப்போம்னு சொன்னவர் கலைஞர். அந்த கலைஞருடைய கொள்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழு சட்டமன்ற அஹ், இதே ஆட்சியை பிடிக்கிறதை விட்டு கொடுத்தவர் தலைவர் கலைஞர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ம- ம- மத்திய அமைச்சரவையில மிகப்பெரிய பொறுப்புல இருக்க வேண்டிய விட்டு கொடுத்தவர். அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ஜெயிச்ச பிறகு மைனாரிட்டி அரசா இருக்கக்கூடிய மோடி அரசு, சந்திரபாபு நாயுடும் அஹ், பீகார்ல நிதிஷ்குமார் வச்சுதான் இப்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அதே இது திமுக சம்மதிச்சிருச்சுன்னா இன்னைக்கு அதே பத்து அமைச்சருங்க, அப்ப அதே அஹ், துணை சபாநாயகர் பத்தி திமுக ராஜபோகா இருந்திருக்கலாம், கேட்ட நிதி வந்திருக்கும். ஆனா அது இல்லங்க முக்கியம். கொண்ட கொள்கை மதசார்பற்ற இதோட இருக்கோம், நம்ம கூட்டணியோட இருக்கோம் அப்படிங்கறதுக்காக வேண்டி திமுக தன் நலனை எல்லாம் இழந்திருக்குங்க. துரோகிங்கிறான் அன்புமணி திமுகவை. தமிழ்நாட்டுக்காக வேண்டி, தமிழ்நாடு நலன் வேண்டி தன்னுடைய எல்லாத்தையும் இழந்தது திமுக. அந்த திமுகவின் தொண்டனா நெஞ்சை நிமிர்த்தி என்னால சொல்ல முடியுங்க.